நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து இந்திய குடிமக்களுக்குமே ஒரு புதிய இலவச அறிவிப்பானது அரசின் சார்பில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே தெரியக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவருக்குமே ஒரு கட்டாய அடையாள ஆவணமாக ஆதார் அப்படின்றது மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு குழந்தை பிறந்ததில் தொடங்கி அதை பள்ளியில் சேர்க்கிறதாகட்டும், அல்லது அரசினுடைய உதவித்தொகை பெறுவதாகட்டும், ஒரு வேலைக்கு செல்வதாகட்டும், அல்லது வேறு ஏதாவது அரசினுடைய சான்றிதழ்கள் பெறுவதாகட்டும், இந்த மாதிரி அனைத்து தேவைகளுக்குமே ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதாகட்டும், ஒரு முதலீடு செய்வதாகட்டும், அனைத்து தேவைகளுக்குமே ஆதார் அப்படின்றது ரொம்ப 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 அத்தியாவசியமான ஒரு ஆவணமாக மாறிடுச்சு. ஏன்னா நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அதாவது அவனின்றி ஓரணுவும் அசையாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் ஆதாரின்றி ஒரு ஓரணுவும் அசையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு ஆதார் அப்படின்றது ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு ஆவணமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட ஆதார் சார்ந்து தான் வந்துட்டு மிக முக்கியமான அறிவிப்பை இந்திய தனித்துவ அடையாள ஆணையமான யூடாய், அதாவது ஆதார் ஆணையம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய பயனாளராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு இலவச அறிவிப்பு வெளியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆதார் யாரெல்லாம் வைத்திருக்காங்களோ, அதுவும் குறிப்பாக ஆதார் அட்டை நீங்கள் முதல் முறையாக ஆதார் அட்டை எடுத்து யாருக்கெல்லாம் பத்து ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கோ அவர்கள் அனைவருமே வந்துட்டு ஆதார் அட்டையினுடைய ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸை அப்டேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கடந்த இரண்டு வருடங்களாகவே வந்து மத்திய அரசாங்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து அதிலும் குறிப்பாக குறிப்பிட்ட காலக்கெடுவும் கொடுத்துருந்தாங்க. இந்த காலக்கெடுக்குள்ள பண்ணால் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா டாக்குமெண்ட்டுக்கு தனியாக நீங்கள் ஐ மீன் அப்டேட் பண்ணுறதுக்கு தனியாக நீங்கள் சார்ஜ் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதற்கான காலக்கெடுவானது கடந்த பதினாலு ஜூலை சாரி பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட நிறைவடைந்திருந்த சூழலில் தற்பொழுது ஆதார் ஆணையமானது ஒரு சூப்பரான அப்டேட் வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஏற்கனவே நம்ம சொன்னது போல பத்து ஆண்டுகள் நிறைவடைந்த ஆதார ஆதாருக்கான அந்த proof of identity and proof of address document அப்டேட்டை பண்ணுறதுக்கான இந்த காலக்கெடுவை மீண்டும் ஓராண்டு காலம் நீட்டித்து வருகின்ற பதினாலு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இலவசமாக செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி ஆதார் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இன்னும் அந்த டாக்குமெண்ட் அப்டேஷன் பண்ணாமல் இருக்கீங்களோ, அதாவது உங்களுடைய ஆதார் எடுத்து பத்து ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த டாக்குமெண்ட் அப்டேஷன் பண்ணியே ஆகணும். அதாவது லேட்டஸ்ட்டாக நீங்கள் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டை அப்படி பண்ணாமல் இருந்தீங்கன்னா வருகின்ற பதினாலு ஜூனுக்குள்ளே நீங்கள் பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே நீங்கள் இந்த வேலையை ஃப்ரீயாக செஞ்சு முடிச்சுக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். இதுக்காக நீங்கள் வந்துட்டு வெளியே அலையணும் கூட அவசியம் இல்லை. உங்களுடைய மொபைல் மூலமாகவே ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்க முடியும். ஸோ ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதாவது how house ரிசிப்டாக கூட இருக்கலாம், அல்லது இபி பில் இருக்கலாம், அல்லது கேஸ் பில் இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம். அண்ட் ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேன் கார்டோ அல்லது உங்களுடைய புகைப்படம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆவணச்சான்றை நீங்கள் அப்டேட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் இந்த இரண்டு ஆவணங்களும் லேட்டஸ்ட்டாக உள்ளதாக இருக்கணும், சரிங்களா? ஏன்னா பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்த ஆதாரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் அப்டேட் பண்ணணும். அதுக்காக தான் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய கேஸ் பில்லாம் லேட்டஸ்ட் கேஸ் பில்லாக இருக்கணும். அந்த ஃபோட்டோ ஐடென்டி ப்ரூஃபை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்துட்டு நீங்கள் பேன் கார்டை கொடுத்துக்கலாம், அல்லது உங்களுடைய புகைப்படம் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆவணத்தையும் நீங்கள் கொடுத்து, அது நான் சொன்னது போல் மொபைலில் இதுக்காகவே வந்து ஆதார் ஆணையத்தினுடைய வெப்சைட் வெப்சைட்டுக்குள்ள U I D A I dot G O V dot I N அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவே வந்து டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதார் எண்ணை கொடுத்து அதில் வரக்கூடிய ஓடிபியை கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜில் உங்களுக்கு இந்த மாதிரி டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்டை நீங்கள் அப்டேட் பண்ணுறீங்களோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த டாக்குமெண்ட்டை பிடிஎஃப் வடிவில் நீங்கள் அப்லோ அப்லோட் பண்ணால் போதுமானது. மேக்ஸிமம் வந்துட்டு ஃபோர் வீக்ஸுக்குள்ளே உங்களுடைய அந்த புதிய அந்த டாக்குமெண்ட் அப்டேஷன் முடிஞ்சு அந்த ப்ராசஸ்லாம் கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இந்த ப்ராசஸை நீங்கள் நான் சொன்னது போல் நீங்கள் ரொம்ப சிம்பிளாக மொபைல் மூலம் செஞ்சுக்க முடியும். ஸோ ஒருவேளை அது எப்படி செய்யறது அப்புறம் டவுட் இருந்து அது ஏதாவது அதுக்குன்னு செப்பரேட்டாக வீடியோ தேவைப்படுச்சு அப்படின்னா கீழே வந்து டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸோட ஒரு வீடியோவை அப்டேட் பண்ணுறேன். தற்போதைக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் இதுதான். இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.